நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. திருவெம்பாவை 8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் அழியனன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனைய பாடேலோர் எம்பாவாய். ஏழை பங்காளனைய பாடேலோர் எம்பாவாய். இதற்கு பொருள் என்னவென்றால், தோழியர் சொல்வதாக இருக்கிறது. கோழி கூவ பிற பறவைகளும் கீச்சிடுகின்றனர் இல்லவா? இசைக்கருவிகள் ஒலிக்க வெண்செங்கும் ஒலிக்கிறது. ஒப்பற்ற பரஞ்சோதியான பெருமானை, ஒப்பற்ற அப்பெருமானின் பரங்கருணையும், ஒப்பற்ற மேன்மையான, அதாவது சிவம் சார்ந்த மேன்மையான பொருள்களையும் பாடினோம். அவையெல்லாம் கேட்கவில்லையா உனக்கு? அப்படி இது என்ன உறக்கமோ சொல்வாய் தோழியே. திருமாலை போன்ற பக்தி செய்யும் விதமும் இப்படித்தானோ? ஊழிகள் எல்லாவற்றிற்கும் முன்னரே தொடங்கி, அதாவது அழிவின்றி நிற்கும் மாதரு பாகனை பாடுவாயா என்று சொல்வதாக அமைகிறது. திருப்பள்ளியெழுச்சி 8. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. முந்திய முதல் நடும் இறுதியும் ஆனாய் மூவரும் அருகில யாவர் மற்றறிவார் வீரலியும் நீயும் நடிய பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையூரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுத பள்ளி எழுந்தருளாயே ஆரமுத பள்ளி எழுந்தருளாயே. அதாவது இதன் பொருள் என்னவென்றால், முன்னரே இருக்கும் துவக்கமும் இடையினையும் இறுதியும் ஆனவரே, எல்லாமாக இருக்கிறவரை சொல்லுவாக அமைகிறது. முன்னவரே இருக்கும் துவக்கமும் இடையிடையும் இறுதியும் ஆனவரே, உம்மை மும்மூர்த்திகளும் அறியவில்லை, பிறகு வேறு யார்தான் அறிய முடியும்? பூமியாகிய பந்தினை விரலில் அணிந்தவளும், அதாவது உமையாகிய பூமியாகிய பந்தினை விரலில் அணிந்தவளும் நீயும் உன் அடியார்களின், அதாவது பல காலமாக அன்பு செய்து வந்த அடியார்களின் பழைமை வாய்ந்த இல்லங்கள் தோறும், அதாவது மனங்கள், மனம்தான் இல்லங்கள் இல்லையா, பழமை வாய்ந்த இல்லங்கள் தோறும் எழுந்தருள்கின்ற பரமனே, சிவந்த நெருப்பு போன்ற அழகிய மேனியும் காட்டி, அதாவது திருப்பெருந்துறையில் கோயிலும் காட்டி, அந்தணனாக அமரும் கோலமும் காட்டி என்னை ஆண்டாய் அல்லவா, விரும்பி உண்ணும் அமுதம் போன்றவனே, பள்ளி எழுந்தருள்க, பள்ளி எழுந்தருள்க. ஹரி ஹரி ஹரி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.